نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن ابن عون قال: كتبت إلى نافع أسأله عن الدعاء قبل القتال، قال: كتب إلي إنما كان ذلك في أول الإسلام إلى آخره، أو قال النبي صلى الله عليه وسلم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் ஜிஹாத் என்று சொல்லக்கூடிய அறப்போர் மற்றும் அதனுடைய வழிகாட்டு நெறிமுறைகளை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். ஜிஹாத் என்று சொல்லப்பட்ட உடனே ஏதோ ஒரு பெரிய ஒரு போர் செய்வது, வலுக்கட்டாயம் என்றது அப்படிங்கிறாப்புல இன்னைக்கு ஒரு பொருள் வைத்துக் கொண்டு சில விஷமிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஜிஹாத் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தைக்குரிய அர்த்தமே ஜஹதி என்று சொல்லக்கூடியதும் ஜுஹூதி என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகளிலிருந்து வரக்கூடியதான் ஜிஹாத். ஜஹதி என்றால் சிரமப்படுதல், ஜுஹூதி என்று சொல்லக்கூடிய சமயத்தில் கடுமையான உழைப்பு, சிரமம், உழைப்பு, இது போன்ற விஷயங்களுக்குத்தான் ஜிஹாத் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்கின்றது. பல விஷயங்களில் இஸ்லாம் ஆரம்ப கட்டத்தில் இருந்து கடின உழைப்புகளிலும் மாபெரும் சிரமத்திற்கு மத்தியில்தான் வளர்ந்தது. இறை வழிபாடை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்தவர்களுக்கு அங்கு அவர்கள் பட்ட இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் இதெல்லாம் அதில் அடங்கக்கூடியது. இந்த ஜிஹாத் என்று சொல்லக்கூடியது மற்ற விஷயங்களுக்கு ஏதோ மண், பொன், பெண் இதற்கு ஆசைப்பட்டு நடக்கக்கூடிய விஷயங்கள் அல்ல. அதற்கு ஜிஹாத் சொல்றது இல்லை. அதுதான் பேராசைகள் அல்லது ஆசைகள்.
ஹப் எனக்கூடிய ஒரு வார்த்தையை அதற்கு அரபியில் சொல்வார்கள். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த மட்டில் இஸ்லாமிய விஷயங்கள் மட்டும் அசத்தியவாதிகளை அழிப்பது அதனுடைய நோக்கமாக இருக்கின்றது. ஒரு மனிதன் சத்தியத்தின் பக்கம் நிலைத்து நிற்க வேண்டும், அவனை அதன் பக்கம் திருப்ப வேண்டும், உண்மையின் பக்கம் திருப்ப வேண்டும். அது எப்படியெல்லாம் நாடி இருக்கின்றது, எப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றது என்றால் மென்மையை கொண்டு. முதன்மையாக அவர்களிடத்தில் நாம் எடுத்துச் சொல்லக்கூடியது மென்மையான முறைகளில் நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். இஸ்லாத்தை பற்றி சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் மத்தியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அதை அவர்களுக்கு எடுத்து விளக்க வேண்டும். எது சத்தியம் எது அசத்தியம் என்பதை மென்மையாக அன்பான முறைகளில் அவர்களிடத்தில் நாம் எடுத்துச் சொல்வது. அதை அவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள், மறுத்து விட்டார்கள் என்றால் அப்ப சத்தியத்தின் விஷயத்தில் அவர்கள் தலையிடாமல் இருப்பதற்கு ஒப்புக்கொள்ளுமாறு அசத்தியவாதிகளிடத்தில் நாம் சொல்ல வேண்டும். இப்ப என்ன, இதுதான் ஜனநாயகம் என்று சொல்லக்கூடியது. ஒன்று, முதன்மையாக எல்லோரும் அக்கை உண்மையை விளங்கி வந்து ஒன்று சேர வேண்டும். இல்ல முடியல, நாங்க எங்களுடைய வழியில இருக்கோம், எங்களுக்கு இதாங்க எங்களுக்கு தெரிஞ்ச சரி என்பது தெரியாதாக இருக்குது, நாங்க இதிலே இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்களா? சரி, நீங்க லக்கும் தீனுக்கும் வலியதீன் அல்லாஹ் சொல்வது கொண்டு உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு என்பது கொண்டு நீங்க என்ன செஞ்சணும், அசத்தியத்தில் நீங்க இருங்க, ஆனால் எங்களுடைய விஷயங்கள் சத்தியத்தின் பக்கம் நீங்கள் தலையிடாதீர்கள். தலையிடாமல் அவர்கள் ஒதுங்கிக் கொள்ளுமாறு அசத்தியவாதிகளுக்கு நாம் அதை நாம் சொல்ல வேண்டும். அப்ப அவர்கள் அவர்களுடைய வழிபாடுகள், அவர்களுடைய செயல்பாடுகள் நீங்கள் சுதந்திரமாக நீங்கள் செய்யுங்கள், எங்களுடைய விஷயங்களில் நாங்கள் சுதந்திரமாக இருந்து செய்வதற்கு எங்களுக்கு இதற்கும் அவர்கள் இடையூறுகள் கொடுக்கின்றார்கள். எப்போது அசத்தியத்திற்கு அசத்தியவாதிகள் சத்தியத்திற்கு ஒரு இலக்குகள் ஏற்படுத்துகின்றார்கள், எந்த அளவிற்கு அப்பையும் பொறுமையாக இருக்க சொல்லி இஸ்லாம். உங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கிறாங்க, இடையூறு கொடுக்கிறார்கள், உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கிறாங்க அப்படின்னா நீங்க அப்பயே அமைதியாக இருங்க. எப்ப வந்து நான் வெகுண்டக வேண்டும் என்றால் உங்களுடைய உயிர்களுக்கோ உங்களுடைய உடைமைகளுக்கோ உங்களுக்கு பெரும் ஆபத்திற்கு வருகின்றது ஏற்பட்டால் அதை அத்தியாவசியம் ஏற்படக்கூடிய சமயங்களில் நீங்கள் அதை தடுங்கள். அங்கே இஸ்லாம் சொல்லக்கூடியது நீங்க போர் செய்யுங்க, சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லல. ஏற்கனவே கேட்க மாட்டேங்கிறாங்களா அவங்க உடனே வந்து எப்படி நீ செய்ய மாட்டேங்கிற, கொல்ல மாட்டேங்கிறா, அந்த வேலை சந்தேகம் போறதுக்குலாம் இங்க மார்க்கத்துல இடம் இல்லை. முதன்மையாக சொல்லக்கூடியது ஒவ்வொரு படித்தரமாக நாம் நம்முடைய மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய விஷயங்கள் இதுதான் எல்லாம் ஜிஹாதாக இருக்குது. அப்ப நாம் கடைசி கட்டத்தில் முடியாத பட்சங்களில் உங்களுடைய உயிர்களுக்கு ஆபத்துகள் வரக்கூடிய சமயங்களில் அவர்களிடத்தில் இருந்து நீங்கள் தற்காத்துக் கொள்வது. அப்ப கையை கட்டிட்டு இருக்கக்கூடாது. குனிய குனிய கொட்டவன் முட்டாது, கொட்டு வாங்கினா முட்டாதுன்ற கதையா நம்ம வாங்கிட்டு அடி வாங்கிட்டு பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறோம். நீங்க அடிங்க, எல்லாம் நாங்க உங்களோட சொல்லுங்க அப்படின்னு சொல்றது மார்க்கம் சொல்லல. உன்னுடைய உயிருக்கு ஒரு ஆபத்து வருகின்றது என்றால் எதற்கு நீ அப்பொழுது அமைதியாக இருக்காத, அதை நீ தடு, அசத்தியவாதிகள் வந்து நீ தடுத்துக்கொள் என்பதாகத்தான் மார்க்கம் நமக்கு எடுத்துக் கொள்கின்றது. எதற்காக போர் செய்வதற்கு, போர் ஈடுபடுவதற்கு இஸ்லாத்தில் எந்த ஒரு இடமும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் மார்க்கத்துடைய விஷயங்களில் மூன்று விஷயங்களாக இந்த ஜிஹாதுடைய விஷயங்களை பற்றி சொல்லும் பொழுது மூன்று கட்டங்களை நமக்கு எடுத்து காட்டுகின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்திற்கு இஸ்லாமுடைய வரலாறுகள் நமக்கு சாட்சிகளாக எடுத்துச் சொல்வது, ரசூலுல்லாஹி வந்தாங்க, மார்க்கத்தை கொண்டு வந்தார்கள், நுபுவத்து கிடைத்தது. அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் இருந்த சமயம் இருந்தவரை 13 ஆண்டு காலங்கள் எதிரிகள் இழைத்த கொடுமைகள், அவர்களுக்கு ஏற்பட்ட எல்லா விஷயங்களையும் பொறுமையாக நின்றுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த சமயத்தை வந்து என்ன செய்யல, பதிலுக்கு தாக்குதல் கூட செய்யல. அல்லாஹ் தஆலா அதற்கு அனுமதி கொடுக்கிறார். வரை இறைவன் கட்டளை நீங்க பொறுமையா இருங்க அப்படின்னா அதுக்கு எது நீங்க பதிலுக்கு தாக்குதல் செய்யாதீங்க, பொறுமையா இருங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலாவுடைய கட்டளையாக இருந்தது. இரண்டாவதாக முஸ்லிம்கள் அபயமாக பாதுகாவல் தேடி மதீனாவிற்கு அகதிகளாக குடியேறினார். குடியேறியதற்கு பின்புதான் என்ன செஞ்சாங்க, எதிரிகள் விட்டு வைக்கிற அப்பையும் முஸ்லிம்கள் மீது போர் தொடுக்க வந்தனர். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாவும் சத்திய சஹாபாக்களும் முஸ்லிம்கள் பதிலுக்கு தாக்க இறைவன் அனுமதி தந்தான். அப்ப என்ன இது, முதன்மையாக பதிலுடைய யுத்தங்கள் நடக்கக்கூடிய சமயங்களும் சரி, அங்க போர் செய்யணுங்கிறது வரல, இவங்க வந்து அதை தடுக்க வேண்டும், அவர்களிடம் இருந்து அவர்களை நாம் உண்மையின் பக்கம் கொண்டு வரணும் அப்படின்னு தான் பார்த்தாங்க. அப்பதான் வந்து இஸ்லாமியர்கள் மீது போர் கட்டாயம், அந்த சமயத்தில் கூட போர் கட்டாயமாக்கப்படவில்லை. வெறும் இஷ்டப்பட்டவங்க வந்துக்குங்க, விருப்பப்பட்டவர்கள் மட்டுமே தான் அவர்கள் போரில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அனுமதியே இருக்கு. விருப்பப்பட்டவங்க யார் விருப்பப்பட்டீங்களோ அவங்க போங்க, எல்லா பேரும் போங்க போங்கன்னு சொல்லல. அதனால என்னன்னா, அந்த இடங்களில் தன்னுடைய நாட்டிற்கோ தன்னுடைய உயிருக்கோ ஒரு பந்தங்கள் ஏற்படக்கூடிய, ஒரு ஆபத்துகள் ஏற்படக்கூடிய சமயங்களில் அமைதியாக இருக்க சொல்லவில்லை. நீங்க இப்ப போர் செய்யுங்கன்னு அல்லாஹ் அனுமதி கொடுக்கிறான் போர் செய்யறதுக்கு. அப்ப அந்த போரும் கூட அவர்களிடமிருந்து தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டிய ஒரு போராகத்தான் அமைகின்றது. எல்லா பேரும் போங்கன்னு சொல்ல, விருப்பப்பட்டவங்க போய்க்குங்க அப்படின்னு. மூன்றாவது ஒரு விஷயம், முஸ்லிம்கள் தானாக முன் சென்று வலிய போர் செய்ய ஆரம்பிக்கவும் கூடாது. வாங்க நம்ம என்னன்னு பார்த்துருவோம், நம்ம பக்கத்துல இருக்காங்க, இப்படிலாம் இருக்காங்க, வாங்க நம்ம போய் அவங்கள்ட்ட சண்டை போட்டு வந்துருவோம் அப்படிங்கிற இதை மார்க்க என்னைக்குமே சொல்லவே இல்லை. அது எப்பயுமே எங்கேயுமே அனுமதிக்கவே இல்லை. நாம் அமைதி காக்க வேண்டும், அவர்களிடத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் கூறுகின்றது. என்றும் தற்காப்புக்காக போர் புரிவது சக்தி உள்ளவர்களின் மீது கட்டாயம் என்று இறைவன் அதற்கு பின்னால் தான் மூன்றாவதாக அறிவிக்கிறான். சக்தி உள்ளவர்கள் மீதுதான் என்று இறைவன் ஆணையிட்டான். இதை தவிர எவர் மீதும் நாம் யாருக்கு போர் செய்யணுமோ அவர் நம்முடைய சக்திக்கு தகுந்தவராக இருக்கணும். நாம் முதல்ல பலசாலி அப்படின்னு சொல்லிட்டு பலம் இல்லாதவன் பலம் குன்றியவனை போய் நாம் சண்டை போடுவது இல்லை. அப்ப பலசாலியிடம் நாம் சென்று போர் செய்ய வேண்டும். அதுவும் அவர்களிடத்தில் திணிக்கும் வேலையிலோ நாட்டை அபகரிக்கும் வேலையிலேயோ எந்த முன்மாதிரியும் இஸ்லாத்திலே இல்லை. அதற்கு போய் கொண்டு போய் வல்கரா வந்து வலுக்கட்டாயமா திணிக்கிறதோ அல்லது இந்நாடுகளுக்கு மத்தியில போய் நம்ம வலுக்கட்டாயம் போய் அந்த நாட்டை வந்து அபகரிக்கிறதோ, இந்த செயல்களை மார்க்கம் எந்த காலத்திலையும் விரும்பவில்லை. இஸ்லாம் எடுத்து சொல்ல. ஏன்னா இன்னைக்கு ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனையிலே என்ன சொல்றாங்க, இந்த இடத்துல அந்த அந்த கோயில் இருந்துச்சு, இந்த இடத்துல இந்த இது இருந்துச்சு, இது கீழே இவங்க எல்லாம் அபகரிச்சு புடுங்கிட்டாங்க, புடிங்கிருந்து இத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்துச்சு. பாபர் மசூதிய விஷயங்கள்ல இருந்து இந்த எல்லா விஷயங்களும் கொண்டு வரும் பொழுது 2000த்திற்கும் மேற்பட்ட பள்ளி வாயில்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. அப்ப இப்படி மார்க்கம் எங்கும் சொல்லிக் கொடுக்கவில்லை, எங்குமே வந்து அங்க அனுமதிக்கல. அபகரிச்சோ அல்லது எந்த வல்கராக புடுங்கப்பட்டோ அல்லது திணிக்கப்பட்டோ இது போன்ற விஷயங்கள் மார்க்கம் என்பது இஸ்லாமுடைய மார்க்கம் அனுமதிக்கவில்லை என்பதுதான் இந்த இடங்களில் ஜிஹாதை பற்றி நமக்கு விளக்கம் கொடுக்கின்றார்கள். முதன்மையாக பொறுமையாக இருப்பது, சகிப்புத்தன்மையுடன் இருப்பது, மூன்றாவதாக தற்காத்துக் கொள்வது. இந்த மூன்று விஷயங்களைத்தான் அடக்கியதுதான் ஜிஹாத் எனக்குரியது. அவன் எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவர்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக. ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.